கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. Thank you Jesus. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Glory, glory, glory. Hallelujah. இயேசுவே ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற வீடுகளிலே உம்முடைய திரு ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. விசுவாசிகளுடைய வீடுகளிலே உம்முடைய ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. இயேசுவை முழு மனதாலே சேவை செய்வேன் நேசரன்பாலே. தேடி என் பாவங்கள் காணவும் அரிதே, தேவகுமாரன் தன் தோளதன் மீதே நேசமுடனே சுமந்தளித்தாரே, நேசமுடனே சுமந்தளித்தாரே. இயேசு என் சகலமும் உலகில், தேக சுகமும் பேசிடும் பெலமும் ஏக துணையும் ஏழையின் அணையும் மேகங்கள் போன்ற துன்பத்தில் அரணும் சோறும் வேளை நான் சாரும் பர்வதமும், சோறும் வேளை நான் சாரும் பர்வதமும் இயேசுவை முழு மனதாலே சேவை செய்வேன் நேசரன்பாலே. கனிவுடன் கரமளித்தாரே, மாநிலமீதே மகிழ்ந்தழைத்தாரே. தனிமை என்றுணர தாமே விடாது வலிமையளித்து வழியில் முன்னடந்து தாங்கினாரே சாய்ந்து விடாது, தாங்கினாரே சாய்ந்து விடாது. இயேசுவை முழு மனதாலே சேவை செய்வேன் நேசரன்பாலே. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 19வது வசனம். ஆவியை அவித்து போடாதிருங்கள். 1 Thessalonians chapter 5 and verse 19 says, Quench not the Spirit. பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியை அணைத்து போட நம்மால முடியும்.
அதனாலதான் ஆவியை அவித்து போடாதிருங்கள். Quench not the Spirit. தாவீதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தாவீது. கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. ஆனால் ஒரு விசை சாத்தானுடைய தூண்டுதல் ஏவுதலுக்கு அவன் விட்டு கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல நிச்சயமா ஆவியானவர் அவனோடு போராடி இருப்பார், இதை செய்யக்கூடாது என்று சொல்லி. ஆனால் அவன் அந்த வேளையிலே அவன் ஆவியை அவித்து போட்டதினாலே ஒரு பெரிய நஷ்டம் வருகிறது நம்ம பார்க்கிறோம். 2 சாமுவேல் 24வது அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 Samuel chapter 24 and verse 1. கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அப்படியே ராஜா தன்னோடு இருக்கிற சேனாபதியாகிய யோவாபை பார்த்து, ஜனங்களின் லக்கத்தை நான் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலரின் கோத்திரங்கள் எங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றான். 2 Samuel 24 verses 1 and 2. Again and again the anger of the Lord was kindled against Israel, and he moved David against them to say, Go number Israel and Judah. For the king said to Joab, the captain of the host which was with him, Go now through all the tribes of Israel from Dan even to Beersheba, and number ye the people, that I may know the number of the people. இப்படி அவன் தாவீது ஏவப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் என் ஆண்டவனாகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றான். See, God sometimes speaks through people to avoid unnecessary damages in the nation. ஆனால் இங்கே நம்ம பார்க்கிறோம், தாவீது யோவாபின் வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. மூன்றாவது வசனம், அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் என் ஆண்டவராகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றான். ஆகிலும் யோவாபும் இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட யோவாபும் இராணுவ தலைவரும் ராஜாவை விட்டு புறப்பட்டு போய் அவங்க எண்ணினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்படி அவங்க செய்யும் பொழுது அவங்க எண்ணி முடிச்ச அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 24:15, அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள ஜனங்களில் 70,000 பேர் செத்து போனார்கள்.
70,000 people died in that plague. See, all this is because he quenched the Holy Spirit of God. When you quench the Holy Spirit of God, you have to go through a lot of damages in life. அப்படி நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம இருக்கும் பொழுது பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியும். அப்போ இது கர்த்தர் பேசுகிறாரா, பிசாசினால் நம்ம ஏவப்பட்ட சில காரியங்களை செய்கிறோமா என்பதில் நம்ம மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேணும். இப்போ கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது அது சமாதானமாய் முடியும். இங்கே நம்ம சில வேளைகளில் தவறும் பொழுது மற்றவர்கள் நமக்கு ஆலோசனை கொடுக்கும்பொழுது அந்த ஆலோசனையை நம்ம தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம நாகமானை குறித்து கூட வாசிக்கிறோம். அவனுக்கு குஷ்டரோகம் இருக்கும் பொழுது எலிசா சொல்கிறார், நீங்கள் போய் யோர்தானில் 7 தரம் முழுக வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவன் எதிர்பார்த்தது கையை வைத்து சுகம் கொடுப்பாங்க அப்படின்னு. He never thought that he had to go, he will be told to go and dip in Jordan 7 times. But he obeyed even when his servant said that he has to go and do this thing. He just simply obeyed. அதுபோல் நம்ம விட, நம்ம ஒரு வேளை பெரிய அத்தாரிட்டியில் இருக்கலாம், ஆனால் நம்ம விட கீழே இருக்கிறவங்க ஒரு காரியத்தை, நன்மையான காரியங்களை சொல்லும் பொழுது அந்த அட்வைஸ் ஆண்டவரிடத்திலிருந்து வருமானால் அதற்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது பெரிய நஷ்டங்களிலிருந்து தேவன் நம்மை விடுவிப்பார். So let us not quench not the Holy Spirit. நம்ம பரிசுத்த ஆவியானவர் சில வேளைகளில் இதை செய்ய வேண்டாம், இந்த பாவம் பண்ண வேண்டாம், இந்த இடத்துக்கு போக வேண்டாம், இதை வாங்க வேண்டாம் என்று சொல்லி இந்த பிஸ்னஸில் ஈடுபட வேண்டாம். ஒரு மெல்லிய அமர்ந்த சத்தத்திலே ஆண்டவர் நம்மோடு பேசும் பொழுது, see, when God speaks there will be peace, but when the devil speaks there will be disturbance, commotion. நமக்கு அது தெரியலனாலும் கூட இருக்கிறவர்கள் மூலமாக அந்த சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். அப்போது மற்றவர்கள் சொல்லுகிற காரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்து நலமானதை நம்ம செய்வதற்கு தேவனிடத்தில் நம்ம கிருபை கேட்போம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியை அவித்து போடாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியை அவித்து போடாமல் இருக்க ஆண்டவரே எங்களுக்கும் ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.